ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லிங்க செட்டிப்பாளையம் ஒரு 10 நிமிஷம் டிராவல் வரக்கூடிய தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாலவிநாயகா நகருங்க. ஒரு 6 ஏக்கரில் மிக பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க இந்த பாலவிநாயகா நகர். இந்த பாலவிநாயகரை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சு போகிறோம். ப்ரோ வெயிட் பண்ணிருக்காரு. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
நல்லா இருக்கலாம் ப்ரோ?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பாலவிநாயகர் நகர் வந்து எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குங்க?
எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செட்டிப்பாளையம், கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா chettipalayam நேரிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலவிநாயகர் நகர் வந்து அமைச்சிருக்கோம்.
10 நிமிஷத்தில் வந்துடலாம்.
ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் ட்ராவலில் தான் உங்களுக்கு சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி.
ஓகே,
நம்ம பஸ் ஸ்டாப் நியர்லேயே தான், பக்கத்துலேயே தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் ப்ராஜெக்ட்டு, 150 சைட்டை நம்ம பிரிச்சிருக்கோம்.
சூப்பர். எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குங்க? ஸோ 6 ஏக்கரில் 150 பிளாட்ஸ் அப்படி வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
Corner site, east facing, north facing எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே அவைலபிள் இருக்குது. இப்போ தான் ஜஸ்ட்மெண்ட் கோயிங் ஆகி போயிட்டுருக்கு.
எல்லாமே அவைலபிள்.
ஒரு 10 side வந்து புக்கிங் ஆகிருக்கு.
Okay, super bro.
எல்லா சைட்டும் அவைலபிள் இருக்கும் உங்களுக்கு. கிழக்கு வடக்கு கார்னர் சைட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தாண்டி பார்த்தீங்கன்னா எங்கே வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சரி, வீடு கட்டுறதுக்கும் சரி தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்குங்க?
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடி டு மூவ் வரதுக்கும் ஆக்குபேக்கும் இமீடியட்டாக நம்ம அந்தளவுக்கு வந்து டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சைட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அது இல்லாமல் என்ட்ரன்ஸில் மெயின் கேட் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சோலார், இபி, வாட்ரு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 30-33 அடி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். சப்போஸ் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெவலப்மெண்ட் வந்து லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன் ரோட்டில் கொடுத்துட்ருக்கனால 3 to 5 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரீசேல் பண்ணாலும் நல்ல ரேட் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
இல்லை இப்போ இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு அம்யூனிட்டிஸ் எல்லாமே நம்ம கொடுத்து வச்சுருக்கோம்.
செட்டிப்பாளையத்துலேருந்து 10 நிமிஷம் வந்தாலும் சொன்னீங்களா? இது வந்து என்ன ரோடு போகுது?
சார் இது வந்து பார்த்திங்கன்னா செட்டிப்பாளையத்துலேருந்து பணப்பட்டி போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க.
Okay
நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு உங்களுக்கு.
okay
நீங்கள் பஸ்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காந்திபுரம் முக்கடத்துலேருந்து பஸ் இருக்குது உங்களுக்கு. 73ஆம் நம்பர் நீங்கள் பஸ் ஏறினீங்கன்னா நம்ம பணப்பட்டி போகிற ரோட்டில் மதுரம் ஸ்டீல்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா ஸ்டாப்பில் பஸ் ஸ்டாப் தான்.
okay,
நம்ம சைட்டுக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாப் உங்களுக்கு.
super bro. Okay மக்களே, பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ செட்டிப்பாளையத்துலேருந்து 10 நிமிஷம் வந்துடலாம். மருதம் ஸ்டீல்ஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்டில் அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், அழகான ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்ட்ரீட் லைட்டு, சோலார் ஸ்ட்ரீட் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உடனே வீடு கட்டுற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இல்லைங்க இப்போ நான் வந்து வீடு கட்டி வரல, நான் ஃபியூச்சருக்காக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கமான ப்ராஜெக்ட். ஏன்னா on road project எப்பவுமே பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். அது பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ அப்படி ஒரு அருமையான ப்ராஜெக்ட் நம்ம வந்துருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை சரௌண்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அது செட்டிப்பாளையம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு Avatar school, Brindavan school, zone school இந்த மாதிரி வந்து CBSE வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
ஓகே, சூப்பர்.
வேலை வாய்ப்புக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா செட்டிப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் வேர் ஹவுஸே இருக்குது.
வேர் ஹவுஸ் இருக்குது.
ஸோ ஐடி ஃபீல்டில் மெம்பராக இருக்காங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மலுமிச்சம்பட்டி ரொம்ப நியரஸ்ட் உங்களுக்கு.
ஓகேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh square ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா IT field வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஐடி வந்து கம்பெனி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே,
நியரஸ்ட்டு உங்களுக்கு காலேஜஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹிந்துஸ்தானு, மெரைனு, விஎஸ்பி, கற்பகம் காலேஜ் இந்த மாதிரி காலேஜஸ் இருக்குது உங்களுக்கு. எஜுகேஷனாக இருக்கட்டும், ரெண்டாவது வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளான ப்ராஜெக்ட் தான் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர் ப்ரோ. நல்ல ஒரு சென்டரான பிளேஸில் அமைஞ்சிருக்குங்க.
சென்ட்ரு உங்களுக்கு நியரஸ்ட்டும்.
ஸோ கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில் எல்லா காலேஜுமே இருக்குது.
கண்டிப்பாக
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு, இந்த பக்கம் வந்து செட்டிப்பாளையம், இப்போ எல்லாத்துக்குமே சரௌண்டிங்ஸில் வந்துருக்குது.
கண்டிப்பாக ப்ரோ,
இந்த பக்கம் போனால் பொள்ளாச்சின்ட்டு ஒரு கூலிங்காக இருக்குங்க ப்ரோ.
கண்டிப்பாக உங்களுக்கு லொக்கேஷன் எப்போயே பார்த்தீங்கன்னா காமாக தான் இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பாக.
வின்டர் என்ன ஒரு நல்ல சம்மர் டைமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு வெயில் தெரியாது. 2024 டிடிசிபி வாங்கி நம்ம டெவலப் பண்ணி இப்போ தான் சேல் கொண்டு வந்திருக்கோம் நம்ம சைட்டை.
ஓகே ஓகே ப்ரோ. இந்த பால விநாயகர் நகர் டிடிசி அப்ரூவ்ட் சைட்டில் எவ்வளோ சென்ட்லேருந்து எவ்வளோ சென்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட் 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு 5 சென்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்குது சைட்டு உங்களுக்கு.
Okay
east phase, north corner எல்லா சைட்டும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது சைட்டு.
ஓகே ப்ரோ, எல்லாமே இருக்குது. ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் எவ்வளோங்க?
அதாவது இப்போ நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸாக கொடுத்துட்டு 2,90,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே,
இப்போ நம்ம வந்து New Year ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் ஆஃபராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம். சென்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2,75,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்கலாம்னு சொல்லி ஆஃபர் ப்ரைஸாக பண்ணிக்கிறோம். வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் சூப்பர், பெஸ்ட்டான ஆஃபராக இருக்குங்க.
ரிஜிஸ்ட்ரேஷனோட நம்ம பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக
ஏன்னா வந்து New Year பொங்கலுக்காக வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஓகே,
இந்த ஆஃபர் ப்ரைஸில் இந்த ஆன் ரோட் ப்ராஜெக்ட் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து ஜனவரி 31st book பண்ணி கிரையம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இந்த 2.70 வந்து வித் ரிஜிஸ்ட்ரேஷனோடு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர். இந்த பெஸ்ட்டான ஆஃபர் பார்த்தீங்கன்னா மக்களே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் New Year பொங்கலுக்காக விட்டுருக்காங்க. 2.75 ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஏரியாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்றைக்கி வந்து ரொம்ப ரேர் ஆச்சு கிடைக்கிறது. கோயம்புத்தூர் சரௌண்டிங் எங்கேயா கிடைக்குமா ப்ரோ? ரெண்டு
கோயம்புத்தூர் லொக்கேஷனில் நீங்கள் லோ பட்ஜெட்னு எடுத்தீங்கன்னா டெவலப்போட சைட் வந்து இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது.
அது ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டு.
ஆன் ரோட்டில் ப்ராஜெக்ட், அது பஸ் ஸ்டாப் நியரில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் பாலவிநாயகா நகரில்.
சூப்பர். மக்களே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தாண்டி செட்டிப்பாளையம் இருக்குன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா செட்டிப்பாளையம் வந்து இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ கிணத்துக்கடவு சரி, செட்டிப்பாளையம் சரி, இந்த பக்கம் சரௌண்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு ப்ராஜெக்ட் தாங்க. அதுவும் ஆன் ரோட்டில் மறுபடியும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த ஆன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சக்கூடிய இந்த பாலவிநாயகர் நகரில் வந்து நீங்கள் அழகாக வீடு கட்டி குடியேறலாம். ப்ரோ வந்து மக்கள் பார்க்குறாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா பாலவிநாயகர் நகரில் வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் நீங்கள் கட்டி தருவீங்க ப்ரோ?
நம்மளே கட்டி கொடுத்துடலாம் ப்ரோ. நம்மளே வந்து ஒரு பேக்கேஜ் பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ என்ன ப்ரைஸில் போயிட்டு இருக்குமா? ஓகே,
சிங்கிள் பிஹெச்கே வந்து 19 லட்ச ரூபாய்க்கும், டபுள் பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபாய்க்கு நம்மளே பண்ணி கொடுக்குறோம். இல்லை அவங்களுக்கு கஸ்டமைஸாக வேணாலும் நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ அவங்க பிளானுக்கு தகுந்த மாதிரி மாற்றி பண்ணிக்கலாம்.
அவங்களோட கஸ்டமைஸ் பிளான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி கொடுத்துடலாம். வீடு நம்மளே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம், நம்மளே பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
Super bro. So single BHK 2 BHK எதாக இருந்தாலும் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க. அதுக்கு மேலே கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லோன்ஸ் எந்த மாதிரி பண்ணுறீங்க? லேண்டுக்கு வீடுக்கெல்லாம் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
அதாவது லேண்டுக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா 70% லோனும், பில்டிங்குன்னு எடுத்தீங்கன்னா 90% வரைக்கும்.
ஓகே,
ஒரு ஒரு கஸ்டமரோட ப்ரொஃபைலை பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஐடி செக்டராக இருந்தால் 100% வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டிடிசி அப்ரூவ்ட் சைட்டு ரொம்ப லோன்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம் இல்லைங்க?
கண்டிப்பாக நம்மளே எல்லா பேங்க்லேயும் டைஅப், நேஷனலைஸ் பேங்க் எல்லாத்துலேயுமே நம்ம டைஅப் வச்சுருக்கோம்.
லோன் ஓகே
உங்களுக்கு லோன்ஸை பற்றி பிரச்சனை கிடையாது. கஸ்டமர் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க ப்ரொஃபைல் செக்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எந்த பேங்க்கில் அடாப்ட் ஆகுமோ அந்த நம்ம லோன் வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ கஸ்டமர் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி ஏதோ ஒரு பேங்க்கில் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம் லோன்.
சூப்பர். ஓகே மக்களே, நம்முடைய பாலவிநாயகா நகரில் பார்த்தீங்க அப்படின்னா 6 ஏக்கரில் பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க. அழகாக பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு போயிட்டுங்க, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. ஸோ இவ்வளோ அருமையான ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேடினாலும் கிடைக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் லான்ச் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2.90 கொடுத்துருந்தாங்க ஒரு சென்டோட ப்ரைஸுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக 2.75 கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா New Year பொங்கல் ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா செட்டிப்பாளையத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மெயின்லாம் வந்து ஒரு சென்ட் வாங்குற ப்ரைஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு பிளாட்டை நீங்கள் வாங்க முடியும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபருக்கு வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய பாலவிநாயகர் நகரில் அழகாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி கேளுங்க, வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டி குடியேறலாம், ஒரு ஃபியூச்சருக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ண முடியுங்க. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்கீங்களா, தாராளமாக நீங்கள் கால் பண்ணுங்க. இல்லை வீடு கட்டி குடியேறலாம் தேடிட்டீங்களா, நீங்களும் கால் பண்ணுங்க. ஸோ உங்களோட ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுங்க, லோன்ஸ்லேருந்து இவங்களே எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துறாங்க. ஓகே மக்களே, எப்போ சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயம்புத்தூர் செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சக்கூடிய இந்த பாலவிநாயகர் நகரில் உங்களுக்கான வீடு இடம் காத்துட்டு இருக்குங்க. தாராளமாக கீழே கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணுங்க, வந்து விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.